நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக அறிந்த இசையும் அறியாத மேதையும் என்ற மாபெரும் இசை தொகுப்புக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது நம் மனதில் பல இசையின் மூலம் மாற்றங்களை உண்டாக்கிய அறியாத ஒரு மேதையை பற்றித்தான். அதற்காக இப்பொழுது இரண்டு பாடல்களை உங்கள் செவிகளில் விருந்தாக்குகிறோம். அவர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
பொள்ளாச்சி மலை ரோட்டுல ஒரு பொண்ண பாரு சோக்குல, நான் தான் உனக்கு மாப்பிள்ளை. கருத்த வண்ணம் வெளுத்த உள்ளம் கொடுத்த கை சிகப்புடா, தவறு செய்யும் மனுஷருக்கு நம்ம அண்ணன் நெருப்புடா.
பொள்ளாச்சி மலர் ரோட்டில்
பிள்ளை ரொம்ப அழகுதான், உள்ளும் ஸ்டைல பார்த்தாக்கா சச்சின் தெண்டுல்கர் தான்.
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், நான் பேசிக்கிட்டே.
இந்த இரண்டு பாடல்களையும் கேட்டீர்களா? இதன் இசையமைப்பாளர் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? ஆம், அவர்தான் பரணி. தஞ்சாவூரை பிறப்பிடமாக கொண்ட இவர் தனது 10வது வயதிலேயே இசையின் மீதுள்ள தாகத்தால் சென்னைக்கு படையெடுத்தார். அப்பொழுது ஒரு டீ கடையில் வேலை பார்த்த இவர் பின்பு இளையராஜாவின் எடுபிடி வேலைக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டார். இளையராஜாவின் ஸ்டூடியோவில் ஒரு சிறு உதவியாளராக இருந்த இவர் 10 வருடமாக கடினமாக இசையின் மீதுள்ள காதலால் சுந்தர்ராஜன் என்பவரிடம் இசையை பயின்று கொண்டார். அதற்கு முன்பே இவர் பல பாடல்களை தனது சொந்த இசையில் பாடி தெரிந்து வைத்திருந்தார். எந்த இசையை பற்றி அடிப்படை ஞானமும் இல்லாமலேயே இவர் பல பாடல்களை தனது கவிதை தொகுப்பில் எழுதி பல பேரிடம், பல இயக்குநர்களிடம் காட்டியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின் நாளைய தீர்ப்பு என்ற படத்துக்காக எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களின் டைரக்ஷனில் எழுதியிருக்கிறார். அதன் பின்பு பெரியண்ணா படத்தில் வாய்ப்பு கிடைக்க அவர் தன்னுடைய திறமையை இந்த உலகுக்கு அறிவித்தார். அதை கேட்போமா?
நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம்மா விரும்புச்சு, நான் கண்ணடிக்கிற ஸ்டைல பார்த்து கவிதை புள்ள விரும்புச்சு, நான் சிரிச்சு பேசும் ஸ்டைல பார்த்து சின்ன பொண்ணு விரும்புச்சு. போட்டு நான் யாரையும் விரும்பல, எனக்கு யாரையும் பிடிக்கல, நான் யாரையும் விரும்பல, எனக்கு யாரையும் பிடிக்கல. நான் தம் அடிக்கிற, நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம்மா விரும்புச்சு. நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைல.
இவ்வாறு பெரியண்ணா படத்தில் மிகப்பெரிய பாடல்களை கிட் கொடுத்த இவர் பார்வையொன்றே போதும் என்ற படத்தின் மூலம் உலகப் பிரபலமடைந்தார். அதில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. இளைஞர்களின் இன்றைய காதல் தாகத்தை நிறைவேற்றக்கூடிய பாடலாகவே அவை அமைந்தன. அதையும் கேட்போமே.
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா என் காதலா என் காதலா.
சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்து. திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா.
திரும்ப திரும்ப கடிதம் போட்டு, திரும்ப திரும்ப இதயம் கேட்டு, திரும்ப திரும்ப உயிரை கொல்லும் நினைவு காதலா.
இமைக்கும் போது உன்
பார்வையொன்றே போதும் வெற்றிக்கு பிறகு இவர் சார்லி சப்ளின் என்ற பிரபுதேவா பிரபு அவர்கள் நடித்த படத்தில் பாடல்கள் கொடுத்திருந்தார். அவையும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தன. அந்த பாடல்களையும் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கும்.
முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே, இரண்டாம் சந்திப்பில் என் இதயம் கொடுத்தேனே, மூன்றாம் சந்திப்பில் முகத்தை மறைத்தேன், நான்காம் சந்திப்பில் நகத்தை கடித்தேன். காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடா, அட காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடா.
ஐந்தாம் சந்திப்பில் நான் ஐக்கியமானேனே, ஆறாம் சந்திப்பில் நான் பைத்தியமானேனே, ஏழாம் சந்திப்பில் எட்டி பிடித்தேன், எட்டாம் சந்திப்பில் கட்டி பிடித்தேன். காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடி, அடி காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடி. இன்னும் கோடி கோடி ஆசை நெஞ்சினுள்ளே உள்ளதடி.
முதலாம் சந்திப்பில்.
இவ்வாறு தொடர்ச்சியாக 3 படங்களுமே வெற்றி கொடுத்த பரணி அவர்கள் பின்பு சில காலம் அவர்களின் வெற்றி கேள்விக்குறியானது. இவ்வாறு ஒரு மேதையின் இசையை பற்றி மிகவும் அறியாத ஒரு மேதையாகவே அவர் இருந்தார். அதன் பின்பு சமீப காலமாக பெரிய அளவில் மிகப்பெரிய ஹிட் பாடல்கள் ஒன்றும் கொடுக்கவில்லையானாலும் இப்பொழுது அவர் ஒண்டிக்கட்டை என்ற படத்துக்காக மிக தீவிரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரின் வெற்றி மீண்டும் இந்த இசை உலகில் கொடிகட்டு பறக்க பரணி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தாயகம் காற்று மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா, காதலா.
மீண்டும் அவருடைய பாடல் வரிகளில்
அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா, காதலா.
பாடல்களையும் இசையையும் கேளுங்கள்.
ஏட்டி போன்ற உன் மூச்சோடு என் தோள் சேரு உற்சவம் போது சடம் சம் சடம் சம் உச்சியை கோது.
மீண்டும் அறிந்த இசையும் அறியாத மேதையும் என்ற தொகுப்பில் உங்களை வேறு ஒருவருடன், வேறு ஒரு இசை மேதையுடன் சந்திக்க வைப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களின் இறைவனின் தூதன்.